முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இதுவரை 18 மணித்தியாலங்கள் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் தொலைத்தொடர்பு சேவையும் முற்றுமுழுதாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. குறிப்பாக பரந்தன் வீதியை எடுத்துக்கொண்டால் பரந்தனிலிருந்து புதுக்குடியிருப்பு நோக்கி செல்லும் வீதியில் மாணிக்க பிள்ளையார் கோவிலடியில் மேவி வீதியை மேவி வெள்ளம் பாய்ந்து வருகின்றது. இந்த வீதியூடான சாதாரண போக்குவரத்து முற்றுமுழுதாக தடைப்பட்டிருக்கின்றது. அதேவேளை அடுத்து அங்கால் மூங்கிலாற்று பகுதியில் பார்க்கும்போது உடையார்கட்டுக்கும் மூங்கிலாற்றுக்கும் இடைப்பட்ட வயல்வெளி பகுதியில் முற்றுமுழுதாக வீதியை மேவி வெள்ளம் பாய்ந்து கொண்டிருக்கின்றது. இதனால் சாதாரண போக்குவரத்து முற்றுமுழுதாக தடைப்பட்டிருக்கின்றது. உண்மையில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் பல்வேறுபட்ட இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கி கிடக்கின்றன. தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து அங்கால் கைவேலிக்கு அருகில் மஞ்சள் பாலத்தடியில் நீர் மேவி பாய்ந்து கொண்டிருக்கின்றது. மக்களை ஏற்றி இறக்கும் நடவடிக்கையில் உளவு இயந்திரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து புதுக்குடியிருப்பு பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தின் தாழ்நில பகுதிகள் அனைத்தும் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. குறிப்பாக அதாவது சாலையை அண்டிய கடற்கரையோர பகுதி கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றது. குறிப்பாக கடல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படுகின்றது. கடல் கொந்தளிப்பானது சாதாரணமாக கடல் நீர் தரைக்குள் புகுந்து வருவதுடன் சாலை கடல் நீரேரியானது அந்த சாலை நீர் வெளியேற முடியாமல் தவிக்கின்றது. அந்த வெளியேறும் வேகம் காணாமல் இருக்கின்றது. காரணம் அதிகளவான கடலடி காரணமாக அந்த சாலை மற்றும் வட்டுவாகல் கடல் நீரேர் அந்த நீரேரிகள் ஊடாக நீர் கடலுக்கு செல்லும் வேகம் குறைந்து காணப்படுவதால் அனைத்து கழிவு நீர்களும் அதாவது பேராறு மற்றும் ஏனைய மழை நீர்கள் அனைத்தும் சாலை நந்திக்கடலை சூழ்ந்து காணப்படுகின்றன. இதனால் சாலை கரையோரம் சாலை கடல் நீர்மட்டமானது இரணைப்பாலை வரை அண்மித்திருக்கின்றது. இதனால் மாத்தளன், அம்பலவன் பொக்கனை, இரட்டை வாய்க்கால் பகுதிகளில் இருந்த மக்கள் வெளியேறி கொண்டிருக்கின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த மக்களை மீட்கும் நடவடிக்கையில் இரணைப்பாலையினைச் சேர்ந்த இளைஞர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். உளவியந்திரம் மூலம் மக்களை மீட்பதுடன் ஏனைய கரையோரத்தில் இருக்கும் கடற்தொழிலாளர்கள் தங்கள் படகுகளை பயன்படுத்தி மக்களை மீட்டு வருகின்றார்கள். இது மஞ்சள் பாலத்தடி இடமாக காணப்படுகின்றது. இந்த இடத்தில் வாகனம் போவதென்பது பாரிய சிக்கலாக காணப்படுகின்றது. தற்போதும் தொடர்ச்சியாக மழை அதிகளவில் பெய்து வருகின்றது. வட்டுவாகல் பாலம் முற்றுமுழுதாக தடைப்பட்டிருக்கின்றது. அதேவேளை கேப்பாவிலவு ஊடாக செல்லும் புதுக்குடியிருப்பிலிருந்து கேப்பாவிலவு ஊடாக செல்லும் பாதை கள்ளியடி பகுதியில் முற்றுமுழுதாக எந்த வாகனமும் செல்ல முடியாத நிலை காணப்படுகின்றது.